அனைத்து நல்லங்களுக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லா வரகாத்து இன்றைக்கு நிறைய பேரோட ஒரு கவலையாக இருந்து இருக்குது ஏண்ட கடன் எப்படி நீங்கிடும் இதுக்கு என்ன வழி என்று தடுமாறி இருக்கிறாங்க மாஷல்லா மார்க்கம் அழகான வழிகளை துவாக்களை காட்டி தந்திருக்குது இந்த துவாக்களை ஓதிக்கோங்க என்ன துவாண்டா அருமையான ஏழு துவாக்கள் இந்த து ஓதுறது மூலமாக அல்லாஹு தாலா மலை போன்று கடன் இருந்தாலும் அதை நீக்கி வைப்பான் எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அதை அல்லாஹு தாலா சீராக்கி கொடுப்பான் அது மட்டும் இல்லை ஒருத்தருக்கு கடன் இருக்குது அந்த கடனை கெட்டுறதுக்கு அவர்கிட்ட வசதி இருந்தும் மனசு போவதில்லை அந்த கடனை கெட்டுறதுக்கு இந்த மனசையும் தாலா கொடுப்பான் இந்த ஏழு துஆாக்களையும் மோதுறதால இந்த துவாக்களை எப்படியான முறையில் ஓதணும் இந்த துவா என்ன என்ற விஷயமெல்லாம் கீழே இருக்கக்கூடிய ஒரு பிளே பட்டன் ஒண்டிக்கு சின்னதா இதை கிளிக் பண்ணி கட்டாயமாக பார்த்துக்கோங்க